கிணற்றில் வளர்ந்துட்டுருக்க அந்த tilapia மீன்களை காணொளி பதிவு பண்ணி நீண்ட நாட்கள் ஆச்சுன்னு சொல்லி கிணற்றை எட்டி பார்த்தேன். கிணறு வந்து நல்ல நீல நிறத்தில், அதாவது உச்சி வெயில் நேரத்தில் பார்க்கும் பொழுது மேலேருந்து பார்த்தாவே அவ்வளோ தெளிவாக ஒரு நீல நிறமாக காட்சி அளிச்சுது. உள்ளே இறங்கி மீன்களோட காணொலியை பதிவு பண்ண துவங்கினேன். முக்கியமாக எல்லா மீன்களும் சிதறி ஒரு ஒரு பக்கம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. நம்ம கேமரா வச்சோன்னவே எல்லா மீன்களும் கேமரா நோக்கி வர துவங்குச்சு. நீண்ட நாட்கள் ஆச்சு இதில் பதிவு பண்ணியே, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு. அதனால் மீன்களுக்கு அவ்வளோவா பழக்கம் இல்லை. ஒன்று ஒன்றா கிட்ட வர ஆரம்பிச்சுது. நம்ம கால்நடைகளுக்கு வச்சுருக்கிற அந்த பில்லட்னு அழைக்கப்படுற கலப்பு தீவனத்தை தான் போட்டு நான் இன்றைக்கி காணொளி பதிவு பண்ணேன். தவிடு போடுவேன். இது வந்து எப்போவாது, அதாவது நம்மள்கிட்ட மிகுதியாக கால்நடைகளுக்கு போடுறதுக்கு இருக்கும் பொழுது தான் இதை போட முடியும். ஏன்னா கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகும். தவிடுங்கிறது எளிமையாக கிடைக்குங்கிறனால தவிடு தான் போட்டு வளர்த்துட்ருக்கிறது. இப்போது இந்த பில்லட்டை போட்டு தான் காணொலியை பதிவு பண்ணுறேன். முழு காணொலியும் பாருங்கள். அதுவும் நல்ல சூரிய ஒளியில் பதிவு பண்ணதுனால தண்ணீரோட அழகும் தனித்துவமாக இருக்கும், மீன்களோட அழகும் இன்னும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக முழு காணொலியும் பாருங்கள்.